We Care Hair and Skin Clinic, AFT activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
வணக்கம். இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். சுதந்திரமான tamilar தாயகம் என்ற இலக்குக்கான களத்தில் வீழ்ந்த விடுதலை ஆடிகளை மாண்பேற்றும் நவம்பர் 27க்கு கட்டியம் கூறும் மாவீரர் வாரத்தின் முதல் நாள் இன்று. இந்த முறை இதே நாளில் ஸ்ரீலங்கா ஜனநாயக சோசலிச குடியரசின் 10வது நாடாளுமன்றத்தின் அமர்வுக்குரிய கட்டியமும் கூறப்பட்டது. ஸ்ரீலங்காவின் 10வது நாடாளுமன்றத்தின் அமர்வு இன்று சத்திய பிரமாணங்கள், பதவியேற்புகள், முதன்மை தலையாரியான AKDRஇன் கொள்கை பிரகடன அறைகூவல்கள் போன்ற நகர்வுகளுடன் ஒப்பேற்றப்பட்டது. விவிலியத்தில் கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்காது என ஒரு வார்த்தை உண்டு. அதுபோல தமிழர்களின் விடுதலை போராட்டத்தை பெரும் உதிரப்பலியுடன் ஒடுக்க பலவிதமான நகர்வுகளை, பலவிதமான சட்டங்களை உருவாக்கிய அதே ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர அரங்கம் இன்று இதுவரை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ற அடையாளத்தை கொண்டிராத புதிய முகங்களால் அதிகம் நிரம்பியிருந்தது. இந்த முறை இந்த அரங்கில் பெரும்பான்மையை கொண்டுள்ள தமது முகங்கள் இன மத மொழிபேதங்களை கடந்த முகங்கள் என AKDRஇன் மாலிமாவ திசைகாட்டி பெருமையுடன் சொல்லிக் கொண்டாலும் இப்போதைக்கு அவர்கள் வழங்கும் இந்த பெருமைக்குரிய மொழியாடல்களின் சாத்தியக்கூறுகள் ஒரு கட்டத்தில் உனக்கும் பெப்பே உன் அப்பனுக்கும் பெப்பே என்ற முடிவுரையை தமிழர்களுக்கு வழங்கும் என்ற ஐயங்கள் பலமாகவே உள்ளன. எனினும் இவ்வாறான எதிர்மறை கருத்துக்கள் நாசமாகட்டும், இனமத மொழிபேதங்களை கடந்த தமது ஆட்சி வாசமாகட்டும் என சிஸ்டம் சேஞ்ச் tamil முகங்களும் ஆர்ப்பரிக்கத்தான் செய்கின்றன. கொழும்பின் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர அரங்கு இந்த முறை சுத்தமாக்கப்பட்டுள்ளதாக AKDR தரப்பு பெருமை கூற, tamilar தாயகத்தில் வழமை போல மாவீரர் துயிலும் இல்லங்கள் சுத்திகரிக்கப்பட்டு வருகின்றன. அடுத்த வாரம் நவம்பர் 27 என்ற நாள் மீண்டும் ஒருமுறை சுழன்று வரவுள்ள பின்னணியில் தமிழர்களின் விடுதலை ஆடிகள் தமது சொந்த குடும்பங்களுக்கு ஒரு செப்பு சல்லியை கூட ஆதாயமாக்காமல் தமது இளைய உயிர்களை ஈகம் செய்துள்ள வரலாற்றின் பின்னணியில் தமிழர்களின் விடுதலை குறித்து அரிதார பேச்சுக்களை முழங்கி கொழும்பு அதிகார மையம் வழங்கிய வரப்பிரசாதங்களில் சுகபோகம் அனுபவித்து தமது சந்ததிக்கும் போதும் போதும் என பொருள் ஈட்டிய பெருந்தலைவர் விழிப்பு நிலை முகங்கள் குறித்து ஸ்ரீலங்காவின் முறையீடுகள் தொடர்ந்து வருகின்றன.
அந்த வகையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் காலமாகிக் கொண்ட இரா சம்பந்தனின் அரசாங்க வதிவிடத்தை ஒப்படைக்கவில்லை என ஸ்ரீலங்கா அரசாங்கம் நேற்றும் எழுத்து மூலம் மூக்கால் அழுதபடி எழுத்து மூலம் புதிய அறிவித்தல் ஒன்றை விடுத்தமை தமிழினத்துக்கும் பெருமிழுக்கு நிலை. இரா சம்பந்தன் ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சி தலைவர் பதவியிலிருந்து இறங்கிய பின்னரும் சில வருடகாலமாகவே எதிர்க்கட்சி தலைவருக்குரிய அந்த வதிவிடம் ரணில் மைத்திரியின் மனமிரக்கத்துடன் அவருக்கு வழங்கப்பட்டது. ஆனால் இரா சம்பந்தன் மறைந்தே சில மாதங்கள் ஆகியும் இந்த வதிவிடம் மீண்டும் தம்மிடம் ஒப்படைக்கப்படவில்லை என ஸ்ரீலங்காவின் புதிய அரசாங்கமும் அரற்றிக் கொள்கிறது. தமது குடும்பங்களுக்கு செப்பிச் சல்லியை ஆதாயமாக்காமல் தமது இளைய உயிர்களை ஆகுதியாக்கிய மறவர்களின் பெருமையை மீண்டும் ஒருமுறை தமிழினம் அடுத்த வாரம் மாண்பேற்று நிலையில் மறுதலையாக பெருந்தலைவர் அரிதார விழிப்பு நிலையை கொண்டவர்களின் வாரிசுகள் செய்யும் பொட்டுக்கேடுகளை மையப்படுத்திய செய்திகள் தொடர்ந்தும் வருகின்றன. தென்னிலங்கையின் இன்றைய காட்சிகளை பொறுத்தவரை ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தின் புதிய சபாநாயகராக அசோக ரங்வல நியமிக்கப்பட்ட நகர்வு முதல் முக்கியமான சில நகர்வுகள் இடம்பெற்றன. அந்த வகையில் சகல நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்ட காட்சி, சபை முதல்வராக AKDR தரப்பிலிருந்து பிமல் ரட்நாயக்கா தெரிவு செய்யப்பட்ட காட்சி, அதேபோல எதிர்க்கட்சி தலைவராக சஜித் பிரேமதாசாவை அரங்கம் ஏற்றுக்கொண்ட காட்சி ஆகியன இடம்பெற்றன. எனினும் இவ்வாறான உபரி காட்சிகளுக்கு பின்னர் பிரதான காட்சியாக முதன்மை தலையாரி AKDRஇன் கொள்கை பிரகடன உரை அல்லது அக்கிராசன உரை வெளிப்பட்டது. ஸ்ரீலங்காவின் அரசியலமைப்பின் அடிப்படையில் புதிய நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஒன்றின் ஆரம்பத்தில் நாடாளுமன்ற அமர்வுகளுக்கு தலைமை தாங்கும் அதிகாரம் முதன்மை தலையாரிக்கு இருப்பதால் அந்த உரித்தை இன்று AKDR எடுத்துக்கொண்டார். அவ்வாறான உரித்தை எடுத்துக்கொண்ட AKDR தனது கொள்கை பிரகடனத்தில் அரசாங்கத்தின் எதிர்கால செயற்பாடுகள் தொடர்பான அறிக்கையிடலை செய்தார். புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் ஒரே கல்லில் இரண்டு மாங்காய்கள் என AKDRஇன் கொள்கை பிரகடன உரை வந்தது. ஸ்ரீலங்காவின் வரலாற்றில் இதற்கு முன்னரும் JR Jayewardene, Ranasinghe Premadasa, Dingiri Bandara, Chandrika Kumaratunga, Mahinda Rajapaksa, Maithripala Sirisena, Gotabaya Rajapaksa ஆகிய முதன்மை தலையாரிகளும் இவ்வாறான கொள்கை பிரகடன உரைகளை பேச்சு பல்லக்காக சமர்ப்பித்திருந்தாலும் அவ்வாறான பேச்சு பல்லக்கு கொள்கை பிரகடனங்களை முன்வைத்தவர்களின் ஆட்சியில் தமிழர்களுக்கு நாசகாரமும் ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்கு தம்பி கால்நடை என்ற கதையும் தான் எஞ்சியிருந்தது. எனினும் இந்த முறை தமது ஆட்சி இலங்கை தீவை உண்மையான நல்லிணக்க தடத்தில் பயணிக்க வைக்கும் வித்தியாசமான ஆட்சி என AKDR மக்களின் மனங்களை கொள்ளை கொள்ளும் கொள்கை பிரகடனத்தை இன்று அரங்கில் வழங்கினார். இலங்கை தீவில் இனிமேல் இனவாதத்துக்கோ மதவாதத்துக்கோ அதன் ஊடாக அரசியல் செய்வதற்கோ எந்த ஒரு வேளையிலும் இடமளிக்கப் போவதில்லை எனவும் மீண்டும் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக இனவாத மதவாத கோஷங்களை கட்டியெழுப்ப எவருக்கும் இடமில்லை எனவும் அவர் ராஜபக்சக்களை ஓரக்கண்ணால் பார்க்காதபடியே உறுதிமொழிகளை வழங்கினார்.
நாட்டின் சட்டத்திற்கு மேல் யாரும் இல்லை எனவும் தான் உட்பட அனைவரும் சட்டத்திற்கு கீழானவர்கள் என்பதால் கடந்த காலத்தில் இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் கொடூரமான சம்பவங்கள் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு குற்றவாளிகள் சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட்டு சட்டத்தின் மீதான நம்பிக்கை மக்கள் மத்தியில் கட்டியெழுப்பப்படும் எனவும் அவர் உறுதிமொழியை வழங்கிக் கொண்டார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்வியை சந்தித்த ராஜபக்ஷ தரப்பு அனுரகுமாரவின் புதிய அரசாங்கம் tamil பகுதிகளில் உள்ள படைய முகாம்களை அகற்றுவதான பரப்புரைகளை சிங்கள மகாஜனதா மத்தியில் செய்ய ஆரம்பித்துள்ள நிலையில் மீண்டும் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக இனவாத மதவாத கொட்டோலிகளை கட்டியெழுப்ப இவருக்கும் இடமில்லை என்ற அனுரகுமாரவின் இந்த கருத்தியல் அடி வந்தது. வடக்கின் பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியிலுள்ள இராணுவ முகாம் தற்போது அகற்றப்பட்டு வரும் நிலையில் ஸ்ரீலங்காவில் தமது அரசியல் மீளெழுச்சிக்காக எப்போதும் தமிழர்கள் மீதான வெறுப்புணர்வை முக்கிய முதலீடாக மாற்றி அரசியல் செய்வதில் கில்லாடிகளும் தில்லாலங்கடிக்காரர்களுமான ராஜபக்ஷ அதிகார மையத்திலிருந்து நாமல் பேபி இதனை அரசியலாக்க தலைப்பட்டு அனுர அரசாங்கம் கற்கோவளம் இராணுவ முகாமை அகற்றியது போல வடக்கில் உள்ள இராணுவ முகாம்களை மீளெடுக்க முயல்வதான பொய்ப் பரப்புரைகளையும் செய்து வருகிறது. இலங்கையில் 30 வருட காலமாக இருந்த பயங்கரவாதத்தை தனது தந்தையான மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான அரசாங்கம் முடிவுக்கு கொண்டு வந்த நிலையில் நாட்டின் தேசிய பாதுகாப்பை உரசும் வகையில் புதிய அரசாங்கம் படைய முகாம்களை அகற்றுவதான பொய்ப் பரப்புரைகளை நாமல் பேபி செய்த நிலையில்தான் அனுரகுமாரவின் இன்றைய ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர உரை வந்தது. இலங்கை குடிமக்கள் மதம், கலாச்சாரம் மற்றும் மொழியின் அடிப்படையில் தனிமைப்படுத்தக்கூடாது என AKDR தெரிவித்த கருத்து tamil மக்களின் தனித்துவத்தை கரையும் கூழ்பானைக்குள் அடக்க முயற்சி செய்வதும் தெரிந்தது. எனினும் சுதந்திரம் என்பது அனைவருக்கும் பொதுவானது. எனவே அனைவருக்கும் அச்சம் மற்றும் ஐயம் இல்லாத சுதந்திர வாழ்வு ஒன்று உறுதிப்படுத்தப்படும் என AKDR இன்று குறிப்பிட்டிருப்பதன் கருத்தியல் எதிர்வரும் நவம்பர் 27 அன்று நிரூபிக்கப்படுமா என்பது ஒரு கேள்விக்குரிய விடயம். அனைவருக்கும் பொதுவான இந்த சுதந்திரத்தை தமது இனமும் பெற வேண்டும் என வீழ்ந்த tamil ஈகியரின் நவம்பர் 27 என்ற அடையாளத்தை அச்சுறுத்தலற்ற ஒரு நாளாக நினைவுகூர AKDR அனுமதித்துக் கொள்ள வேண்டும். மாவீரர் நாளை நினைவுகூர அனுரகுமார திசாநாயக்கா அனுமதியை வழங்கிவிட்டதான போலி அறிக்கைகள் சமூக வலைத்தளங்களில் விஷமிகளால் பரப்பப்பட்ட நிலையில் சுதந்திரம் என்பது அனைவருக்கும் பொதுவானதென இன்று ஸ்ரீ ஜெயவர்தனபுர அரங்கில் சொல்லப்பட்ட செய்தியை நவம்பர் 27க்கு தமிழர்களின் முற்றங்களில் அனுரகுமார திசாநாயக்கா நடைமுறை சாத்தியமாக்கிக் கொள்ள வேண்டும். கூட்டி கழித்து பார்த்தால் இலங்கை குடிமக்கள் அவரவர் மதம், கலாச்சாரம் மற்றும் மொழியின் அடிப்படையில் தனிமைப்படுத்தப்படக்கூடாது என்ற கருத்தியல் தமிழர்களை பொறுத்தவரை நெருடலுக்குரியது. எனினும் இந்த நெருடல் நிலைக்கு அப்பால் AKDRின் இன்றைய கொள்கை பிரகடன பேச்சு பல்லக்கு கேட்பதற்கு பொத்தாம் பொதுவாக நன்றாக இருந்தாலும் இதன் நடைமுறை சாத்திய கதை இறுதியில் திசைகாட்டி தம்பிகள் வழங்கும் கால்நடையாக மாறிக்கொள்ளுமா என்ற ஒரு ஐயம் இருக்கத்தான் செய்கின்றது.
இன்றைய கொள்கை பிரகடன உரையில் தன்னை ஆட்சிக்குழுவில் ஏற்ற பலமான வாக்களிப்பு பிரயோகத்தை செய்த அரச பணியாளர்களுக்கு அடுத்த வருடம் வேதன உயர்வு வழங்கப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்தியையும் AKDR வழங்க தவறவில்லை. இதற்கிடையே நேற்றைய பதிவில் இந்திய பெரியனர் வீட்டின் முக்கிய உளவுத்துறை தளமான ரோ இலங்கையில் எதிர்க்கட்சிகளை இணைக்கக்கூடிய சில நகர்வுகளை எடுக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் குறிப்பிடப்பட்டிருந்தன. 2015 மஹிந்தவை வீட்டுக்கு அனுப்பும் வகையில் ரோ அமைப்பு ஸ்ரீலங்காவில் எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைத்த பழைய கதையும், அதேபோல இந்திய பெரியனருக்கு இப்போதைய AKDRஇன் ஆட்சி இன்னும் ஓரிரு வருடங்களில் ஒருவேளை குடைச்சலை ஏற்படுத்திக் கொண்டால் 2015 மஹிந்தவை வீட்டுக்கு அனுப்ப மேற்கொள்ளப்பட்ட சூட்சுமங்களின் குளோனிங் எனப்படும் பிரதி எடுப்பு சில வேளைகளில் டெல்லிக்கு அவசியம் என்ற ஊக நிலையும் நேற்று நினைவூட்டப்பட்டது. இந்த நிலையில் காகம் இருக்க பனம்பழம் விழுந்த கதையாக ஸ்ரீலங்காவின் முன்னாள் தலையாரி ரணில் விக்ரமசிங்க இன்று காலையே இந்திய பெரியனர் வீட்டுக்கு பறந்து விட்டார். மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள உயர்கல்வி நிறுவனம் ஒன்றில் நாளை விசேட உரையாற்றும் வகையில் ரணில் அழைக்கப்பட்டதாக அவர் சார்ந்த நிகழ்ச்சி நிரல் கூறிக்கொள்கிறது. எனினும் ரணில் பெரியனர் வீட்டு பயணத்தை முடித்துக்கொண்டு இந்த மாத இறுதியில் தான் மீண்டும் கொழும்பு திரும்ப உள்ளதாக கூறப்படுவது எதிர்வரும் ஒரு வார காலமாக அவர் இந்திய பெரியனர் வீட்டில் தங்கியிருக்கும் போது இடம்பெறக்கூடிய சந்திப்புகள் குறித்த குறுகுறுப்புகளையும் உருவாக்கிக் கொள்கிறது. ரணில் கொழும்பு திரும்பியதும் AKDR டெல்லிக்கு பயணப்பட இருப்பதும் இங்கு இன்னொரு விடயம். AKDRஇன் டெல்லி பயணத்தின் போது பெரியனர் வீட்டு தரப்பு இலங்கையில் மேற்கொள்ளப்படும் சக்தி வள திட்டங்கள், குறிப்பாக அதானி குழுமத்தால் முன்னெடுக்கப்படும் திட்டங்கள் குறித்த பச்சை கொடிக்கு சாத்தியக்கூறுகள் முன்வைக்கப்படும் நிலையில் டெல்லிக்குரிய திடீர் சங்கட நிலையாக அமெரிக்காவில் கௌதம் அதானி மீது நேற்று மோசடி குற்றச்சாட்டு ஒன்று தொடுக்கப்பட்டுள்ளது. அதானி குழுமம் தமக்குரிய நிர்மாண திட்டம் சார்ந்த ஒரு ஒப்பந்தத்தை பெற்றுக்கொள்வதற்காக இந்திய அதிகாரிகளுக்கு $250 மில்லியன் பணத்தை கையூட்டாக கொடுத்ததாகவும் அந்த கையூட்டை மறைக்க சில சதித்திட்டங்கள் போடப்பட்டதாகவும் கௌதம் அதானி மீது அமெரிக்காவில் ஒரு குற்றச்சாட்டு தொடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அரசு தலைவர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்று சில வாரங்களுக்கு பின்னர் இந்த விடயம் நகர்த்தப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் டொனால்ட் ட்ரம்பின் தேர்தல் வெற்றிக்கு தனது சமூக வலைத்தளத்தில் வாழ்த்து தெரிவித்த கௌதம் அதானி அமெரிக்காவில் தமது குழுமம் $10 பில்லியன் முதலீட்டை செய்யப்போவதாகவும் உறுதியளித்த நிலையில் நியூயார்க்கில் நேற்று அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கௌதம் அதானி மீது அமெரிக்காவில் தாக்கல் செய்யப்பட்ட இந்த குற்றவியல் வழக்கானது நரேந்திர மோடியின் நண்பரான கௌதம் அதானிக்கும் அவரது குழுமம் உலகளாவிய ரீதியில் முன்னெடுத்து வரும் துறைமுக நிர்மாணங்கள், விமான நிலைய நிர்மாணங்கள், காற்றாலை மற்றும் சூரிய ஒளி மூலம் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் நிர்மாண திட்டங்களை கொண்ட அவரது வணிக சாம்ராஜ்யத்துக்கு பெரிய பின்னடைவாக நோக்கப்படுகிறது. வடக்கில் பூநகரி மற்றும் மன்னாரில் அதானி குழுமம் சக்தி வள நிர்மாண திட்டங்களை திட்டமிட்ட நிலையில் இந்த நகர்வு வந்துள்ளது. தற்போது அமெரிக்காவில் அதானி குழுமம் மீது முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளின் எதிரொலிப்பு இலங்கையை மையப்படுத்தியும் உருவாகக்கூடும். இலங்கையில் அதானி குழுமம் ஆர்வம் கொண்டுள்ள சில நிர்மாண திட்டங்களுக்கு நிர்மாண திட்டங்களுக்கு அமெரிக்காவில் தொடுக்கப்பட்ட வழக்கு சில தாக்கங்களை உருவாக்கக்கூடும். அமெரிக்காவில் நேற்று தொடுக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளுக்கு இதுவரை அதானி குழுமம் பதிலளிக்கவில்லை என்றாலும் அதானி குழுமத்தை இலங்கையிலிருந்து கைவிட்ட கொழும்பு அதிகார மையம் ஒரு சந்தர்ப்பத்தை நோக்கியிருந்தால் அதற்கு இந்த நகர்வு சாதகமாக கூடும். ஆனால் அதானி குழுமத்தின் மீது அமெரிக்காவில் குற்றச்சாட்டுகள் தொடுக்கப்பட்டாலும் இந்த குற்றச்சாட்டுகளின் அடியொற்றி இலங்கையில் அதானியின் நிர்மாண திட்டத்திற்கு மறுப்பை சொல்வது கொழும்பு அதிகார மையத்துக்கு இலேசான விடயமல்ல. ஏனென்றால் இலங்கையின் நிர்மாண திட்டங்களில் அதானி குழுமம் ஆழமாக வேரூன்றிக் கொள்ள டெல்லி வாஞ்சைப்படுகிறது. இதனால் எதிர்வரும் நாட்களில் டெல்லிக்கு செல்ல உள்ள ஏகேடிஆருக்கு அதானி குழுமத்தின் இலங்கையின் நிர்மாண திட்டங்கள் ஒருவித நெருடலை ஏற்படுத்தும் என்பதையும் சுலபமாகவே ஊகித்துக் கொள்ளலாம். இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து ஐரோப்பிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் பிரான்சில் இன்று கெத்தனோ காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடும் குளிர் மற்றும் பனிப்பொழிவுடன் இன்று காலை முதல் பிரான்சை கடந்து வருகின்றது. இன்று காலை முதல் நாட்டை கடந்து வருகின்றது. பிரான்சின் மேற்கு புற அட்லாண்டிக் கடற்கரை நகரங்களில் மணிக்கு 100 முதல் 120 கிலோமீட்டர் வேகத்தில் கடுமையான குளிர்காற்று வீசி வருகிறது. பிரான்சில் இந்த ஆண்டின் குளிர்காலம் அநேக பிராந்தியங்களுக்கு செம்மஞ்சள் எச்சரிக்கையுடன் இன்று கடுமையான நிலைமையை உருவாக்கியுள்ளது. நாடளாவிய ரீதியில் 54 பிராந்தியங்கள் இன்று காலை முதல் செம்மஞ்சள் எச்சரிக்கையில் வைக்கப்பட்டுள்ளன. தலைநகர் பாரிஸ் மற்றும் புறநகர பகுதிகள் அமைந்துள்ள இல்து பிரான்ஸ் பிராந்தியத்திலும் இன்று மாலை பனிப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகின்றது. உறைநிலைக்கு கீழான வெப்பநிலையில் இன்று உள்ள பிரான்ஸ் பனிப்பொழிவு மற்றும் குளிர் புயலை எதிர்நோக்குவதால் போக்குவரத்து எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. பாரிஸ் நகரை உள்ளடக்கிய இல்து பிரான்ஸ் பிராந்தியத்தில் வாகனங்களின் வேக கட்டுப்பாடு 20 கிலோமீட்டரால் குறைக்கப்பட்டுள்ளதால் இன்று காலை முதலே இல்து பிரான்ஸ் பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெருக்கடிகள் எழுந்திருந்தன. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.